ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்ஸராணி தினாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமுரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கழியறுத்தான் என்றுரைத்தாம் கீழ்மையில் சேரும் வழியறுத்தோன் நஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாரின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமண்ணும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று தமிழுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த ஏத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். அபிமான தேசங்கள் ஒவ்வொன்றாக நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் ஒன்பதாவதாக நாம் காண இருப்பது ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் குடவாசல். கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியிலே திருச்சேறை என்ற திவ்ய தேசத்துக்கு அடுத்தாற்போல் இருக்கிறது இந்த குடவாசல் என்ற திவ்ய தேசம். இங்கே உள்ள சீனிவாச பெருமாள் விஷ்ணுவின் ஒரு வடிவமான ஸ்ரீனிவாசருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் இது. குபேரரின் மகனாகிய புலஸ்திய மகரிஷியால் மகிமைப்படுத்தப்பட்ட கோயில் இது. இந்த கோயில் வைணவ மரபத்தினுடைய 108 அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாக இதை வரையறுத்துள்ளார்கள்.
திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய நகரம் இது. காவேரியானது இரண்டு நதிகளாக பிரிந்து குடமுருட்டி என்றும் சோழ சூடாமணி என்றும் இரண்டு நதிகளாக பிரிகிறது. அந்த இரண்டு நதிகளுக்கும் இடையிலே உள்ள ஊர் இந்த ஊர். சீனிவாசர் தனது துணைவியாகிய ஸ்ரீதேவி பூதேவியுடன் இங்கு காட்சி அளிக்கிறார். பெருமாள் வடக்கே திருமுகம், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இது ஒன்றுதான் என்பது இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு. செல்வத்தின் கடவுளும் வடக்கு திசைக்கு அதிபதியான குபேரன் கடுமையான தவம் செய்து சீனிவாசரை நோக்கி வடக்கு நோக்கி தவம் செய்ய விரும்பினான். அவரது பிரார்த்தனையை ஏற்று அவர் இங்கு வடக்கு திசையில் தோன்றியதாக வரலாறு. இந்த கோயில் 500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில். இக்கோயில் ஐயங்கார்களின் பாரம்பரிய வடகலை சம்பிரதாயத்தை பின்பற்றி இங்கு கோயிலில் பூஜைகள் நடைபெறுகின்றன. கடைசியாக 1996ஆம் ஆண்டு குடவாசல் ஸ்ரீனிவாச பெருமாள் சேவா சமிதியின் உதவியுடன் அறங்காவலர் குழுவால் கோயிலுக்கு சம்பரோஷணம் செய்யப்பட்டது. இதை புதுப்பிக்கும் போது கோயில் குடியிருப்பு மீண்டும் கட்டப்பட்டது. மேலும் வெளியூரிலிருந்து வரக்கூடிய சேவகர்கள் வசதிக்காக அடிப்படை வசதிகளுடன் கூடிய ஒரு தங்குமிடமும் கட்டப்பட்டுள்ளது. முன்னர் உற்சவமூர்த்திகள் திருடப்பட்டு அது அறங்காவலர் குழுவினுடைய முயற்சிகளால் அது மீட்கப்பட்டு அறங்காவலர் குழுவும் குடவாசல் சீனிவாச பெருமாள் சேவா சமிதியும் கோவிலில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேம்படுத்த பல நடவடிக்கைகளை எடுத்தனர். இந்த நடவடிக்கையால் மற்றும் அவர்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக சிலைகளை சமீபத்தில் அவர்கள் அசல் இருப்பிடத்திற்கு கொண்டு வர முடிந்தது. 1996ஆம் ஆண்டு கடைசியாக சம்பரோஷணம் நடைபெற்றதை கருத்தில் கொண்டு கோயிலுக்கு மீண்டும் சம்பரோஷணம் நடத்த ஒரு திட்டம் எழுந்தது. ஜூலை மாதம் 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதி 2008ஆம் ஆண்டில் பாலாலயங்கள் நடத்தப்பட்டன. மகா கும்பாபிஷேகம் மார்ச் 21, 2001 அன்று நடைபெற்றது. இந்த ஆலயம் ஏற்பட்டுவதற்கு ஒரு ஸ்தல புராணமாக கூட சொல்லப்படுகிறது. பெருமாள் திருமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் கலியுக வரதன் என்று பெயர். தினமும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அந்த கலியுகன் வரதருக்கு இவர் தம்பியாக கருதப்படுகிறார். அண்ணனாக உப்பிலியப்பன் கருதப்படுகிறார். இவர் தம்பியாக கருதப்படுகிறார். இவர் வடக்கு நோக்கி இருப்பதற்கு ஒரு விசேஷமான காரணமும் இருக்கிறது. வடக்கு திசை குபேரனுக்குள்ள திசை என்பதால் அந்த திசையை நோக்கி குபேரனுக்கு காட்சி கொடுப்பதாக குபேரன் பிரார்த்தனை பண்ணி எனக்கு அவர் வடக்கு நோக்கி, அதாவது வடக்கே அமர்ந்து கொண்டு தெற்கு நோக்கி அவர் பெருமாளை நோக்கி வழிபடுகிறார், எனக்கு காட்சி தர வேண்டும் என்று. உன்னுடைய கோரிக்கை நிறைவேறும், கலியுகத்தில் உன்னுடைய கோரிக்கை நிறைவேறும் என்று சொன்ன உடனே கலியுகத்தில் இங்கே வடக்கே வேங்கடமலையில் போய் உட்கார்ந்துட்டார் பெருமாள். குபேரன் கேட்கிறார். உடனே பல பல வருடங்கள் கடந்தன. கலியுகத்தில் நிறைவேறும்னுட்டார். பல வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் இங்கே குடவாசலை கடந்து செல்லும் பொழுது அங்கே முகாமிட்டு இருக்கிறார். அவர் வந்து பல வைஷ்ணவர், அவர் பல்வேறு கோயில்களை வழிபட்டு கொண்டு இங்கே குடவாசல் கிட்டே வரும்போது இந்த அழகு ரொம்ப அழகாக இருக்கிறதே, இரண்டு நதிகளும் ஓடுகிறதே, இந்த இடம் அழகாக இருக்கே, இங்கே ஒரு கோயில் கட்டினால் என்ன என்று நினைக்கிறார். உடனே அங்கே உள்ளக்கூடிய வேத பண்டிதர்களை அவர் விசாரிக்கிறார். இங்கே ஒரு புஷ்கரணியை ஏற்படுத்தி விட்டு இங்கே ஒரு கோயில் கட்டலாம் என்று நினைக்கிறேன் என்றார். சரி, கோயில் கட்டலாம் என்று நினைத்த அந்த நேரத்தில் அதற்கு முதல் நாள் இரவு இந்த வைஷ்ணவர்களுடைய கனவிலே பெருமாள் வந்து அந்த ஈசான்ய மூலையிலே நீங்கள் கோயில் கட்டுவதாக நினைத்த குறிப்பிட்ட இடத்துல ஈசான்ய மூலையிலே தோண்டி பாருங்கள் என்று பெருமாள் உத்தரவிடுகிறார். உத்தரவிடும் போதே சொல்கிறார், அந்த இடத்துல தோண்டும் போது மண் கடினமாக இருக்கும், அதனால் பால் ஊற்றி அதை அந்த கடினமான மண்ணை ஈரப்படுத்தி நீங்கள் தோண்டுங்கள் என்று உத்தரவிட்டோமா. அதன் பிரகாரம் பாலால் அந்த மண்ணை ஈரப்படுத்தி மிக ஜாக்கிரதையாக தோண்டின பொழுது அங்கே உள்ளே பெருமாள் காட்சி கொடுக்கிறார். அந்த பெருமாளை எடுக்கிறார். அவர் கிட்டத்தட்ட திருப்பதி சீனிவாச பெருமாள் மாதிரி சிறிய வடிவத்தில் இருக்கார். உடனே அவர் அவருக்கு தம்பியாக அவரை கருதி கொண்டு இதையும் ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாக ஏற்றுக்கொண்டார்கள். உடனே இதை இந்த வைஷ்ணவர்கள் அதை அடுத்த நாள் அரசனுக்கு சொன்ன உடனே அரசன் அவர் பெருமாள் சொன்னபடி பல பாத்திரங்களில் பாலை எடுத்துக்கொண்டு வந்து அந்த இடத்துல பாலினால் அந்த பூமியை ஈரப்படுத்தி தோண்டினவுடன் மிகவும் அங்கே தோண்டினவுடன் அந்த பெருமாளுடைய திவ்யமான மங்கள விக்கிரகம் கிடைத்தது. அதை வைத்துக்கொண்டு கோயில் கட்டப்பட்டதாக சரித்திரம். ஒவ்வொரு வாரமும் இந்த மூலவருக்கு திருமஞ்சனம் நடக்கப்படுகிறது, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. ஆகவே வெள்ளிக்கிழமை அதே மாதிரி திருமலையிலையும் அபிஷேகம் நடக்கும். அங்கே பார்க்க முடியாதவர்கள் இங்கே இந்த ஸ்தலத்தில் அந்த திருமஞ்சனத்தை அனுபவிக்கலாம். ஆகவே அவருடைய திருப்பதி வெங்கடேச பெருமாளுடைய சகோதரனாக தம்பியாக இவரை கருதி தஞ்சை மாவட்ட மக்களெல்லாம் வழிபடுகிறார்கள் என்பதை கூறி, வாய்ப்பு கிடைக்கும்போது குடவாசல் சீனிவாச பெருமாளை கண்டு அவருடைய அனுகிரகத்தை பெறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரே கோவிந்தா.